வணக்கம் White Lotus நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி படிக்கும் நண்பர்களுக்காக டுடே நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஐசோடோப்புகள், ஐசோபார்கள், ஐசோடோன்கள். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐசோடோப்புகள்னால் என்னென்னு பார்க்கலாம். ஒத்த அணு எண்களையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்ட ஒரு தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் ஐசோடோப்புகள் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிஎல் அப்படின்னா குளோரின் அப்படின்னு மீனிங்கு. இந்த சிஎல் பதினேழு அப்படின்னா அணு எண், முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது நிறை எண். இது வந்து ஒரு பண்பை பெற்றிருக்கும். சிஎல் பதினே அணு எண் பதினேழு நிறை எண் முப்பத்தேழு அப்படிங்கிறது இதோட பண்புகள் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே வந்து குளோரின் தான். இது மாதிரி அணு எண்கள் வந்து ஒன்றா இருந்து நிறை எண்கள் வந்து வேறுபட்டிருந்து அந்த தனிமம் ஒரே தனிமமாக இருந்துச்சு அப்படின்னா அது அப்படிப்பட்ட பண்புகளுக்கு பேர் வந்து ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஐசோபார்கள். ஒத்த நிறை எண்களையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படும். அதாவது ஆர்கான் அப்படிங்கிறது ஒரு தனிமம், கால்சியம் அப்படிங்கிறது ஒரு தனிமம். ஆர்கானோட அணு எண் பதினெட்டு, நிறை எண் நாற்பது. கால்சியத்தோட அணு எண் இருபது, நிறை எண் நாற்பது. இந்த ரெண்டு வெவ்வேறு தனிமத்தோட நிறை எண்கள் வந்து ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் அணு எண்கள் வந்து வேறுபட்டிருக்குது. இந்த மாதிரி பண்புகளை பெற்றிருக்க பெற்றிருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஐசோபார்கள்னு அர்த்தம். அடுத்தது ஐசோடோன்கள். ஒத்த நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் வேறுபட்ட அணு எண்களையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோடோன்கள் எனப்படும். அதாவது கார்பன் அப்படிங்கிறது ஒரு தனிமம், இதோட அணு எண் வந்து ஆறு, நிறை எண் வந்து பதிமூணு. என் அப்படின்னா நைட்ரஜன் அப்படின்னு அர்த்தம். இதோட நைட்ரஜனோட அணு எண் ஏழு, நிறை எண் வந்து பதினேழு. இப்போ ஒத்த நியூட்ரான்களின் எண்ணிக்கை அப்படின்னா இப்போ இந்த கார்பனோட நிறை எண் வந்து பதிமூணு, அணு எண் வந்து ஆறு. இதை கழிச்சா என்ன வருது? ஏழு வருது. இப்போ நைட்ரஜனோட நிறை எண் பதினாலு, அணு எண் ஏழு, இதை கழிச்சா என்ன வருது? ஏழு. இது மாதிரி வெவ்வேறு தனிமத்தோட நியூட்ரான்களோட எண்ணிக்கை வந்து ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பண்புகளுக்கு பேர் ஐசோடோன்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, குடும்ப பெண்களே, நீங்கள் சமைக்கும்போது சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் அது இல்லை இது இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே BuyMote இ ஷாப்பிங்கில் ஷாப்பிங் பண்ணுங்கள். உங்கள் கிச்சனுக்கு தேவையான சால்ட்டு, ஆயிலு, பருப்பு, சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள்னு அனைத்து பொருட்களையும் விலை மலிவாக பொருள் தரமாக BuyMote இ ஷாப்பிங்கில் வாங்கி ஹாப்பியாக இருங்க. Thank you.